உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிச்ச பாப்பா சிக்கு மங்கு சிக்கு பாப்பா யோ சச்ச பாப்பா யாருகிட்ட கதை உற உழைச்சி வாழணும் பிற உழைப்புல வாழ்ந்துடாதேன்றியா நீ நான் உழைச்சிட்டா வந்த திருட்டு உள்ள வந்த யோ அறிவட்ட முண்டா உள்ள வந்து உழைக்கிறல்ல உனக்கு என்ன வேலை தொலை போடுறது உனக்கா போடு ஆமா நானும் பாட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் என்ன தப்பு பண்ணிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிற எல்லா திருட்டு தொழில் தான் என்ன திருடுன சொம்புங்க ஆரம்பமே சொம்பா தொழில இப்படி ஆரம்பிச்ச எனக்கு பத்து வயசா இருக்கும் போது எங்க பாட்டி பித்தளை சொம்ப கொடுத்து பேராண்டி டீ வாங்கிட்டு வடான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க குறையும் கேளுங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த திருட்டு தொழில் வண்ணார்பேட்டை தேனாம்பேட்டை குலகாரம்பேட்டை கொருக்குப்பேட்டை தண்டையார்பேட்டை இந்த அஞ்சு இடத்துலயே சொம்பு சொக்கன்னா சின்ன குழந்தை கூட வீட்டில் உடாந்து விட்டுரும்

அம்மா இங்க எல்லா சுதந்திரமும் இருக்குது வீட்டை விட எல்லா வசதியும் இருக்குது ஆனா இந்த ஜெயில் கதவுகளை பார்க்கும் மனசு ரொம்ப கலக்கமா இருக்குது ஜெயில் கதவோட தத்துவம் உனக்கு தெரியுமா என்ன தத்துவம் அந்த காலத்துல எல்லாம் தப்பிச்சு கூடாதுங்கிறதுக்காக ஜெயில் கதை பூட்டி வச்சிருந்தாங்க ஆனா இந்த காலத்துல சோறு தண்ணி கிடைக்காதவங்க எல்லாம் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கதை பூட்டி வச்சிருக்காங்க ஐயோ வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வேலை செய்யுங்க சொக்கா சார் சாப்பாடு கொடு சரி சாப்பா இது இப்படி எடுத்துக்க என்னது உங்களுக்கு என்ன பிரியாணி நான் சமய கட்டில வேலை செய்றேன் இப்ப கொடுத்தது உண்மையான களி உங்களுக்கு பேரி மாத்திர கடைக்கு கொடுத்தேன் நீங்க கழிவீங்க நாங்க யார் தெரியுமா நீங்க சிங்கமா இருக்கலயா நான் எளியா இருக்கலாம்

என்னை மனுஷன மாற தவிர மாட்டுக்கணும் அப்படியே இருக்கு முற்றை போகவே இல்லையே சீக்கிரம் பாலை புடிச்சிட்டு வந்து பாடுங்க கொஞ்சம் புண்ணாக்கு கொஞ்சம் பருத்திகோட்டை கொஞ்சம் வைக்கலு

இதெல்லாம் நல்லதா இருந்தீங்க இப்ப என்ன சொல்லுங்க ஏண்டி நம்ம மாப்புல அவன் எறும் வாட வந்து கொடுத்து முதல்ல இரு என்ன சொல்றீங்க இப்ப என்ன இரும இனிமே

நான் மருக்க வா போறேன் யார் அது குருக்கால அது அப்பாண்டா குத்து கண்ண மாதிரி நான் ஒருத்தங்க நிக்கிறேன் என்ன கேக்காம அவ கல்யாணத்தை நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்றீங்க அண்ணன் தங்கச்சி நாங்க முடிவு பண்ண வேற எவன் வந்து முடிவு பண்ணுவா அண்ணன் தங்கச்சியா ஆமா அண்ணன் தங்கச்சியா இது வரைக்கும் நீங்க அப்படித்தான் பழகினீங்களா என்னால நம்ப முடியலையே அதுக்காக பாத்து மலை நடித்த மாதிரி நடிச்சாயா காட்ட முடியும் சுத்த பயிற்சிக்காரனா இருக்கிறீ உன்ன சொல்லி குத்த இல்லையா நீ வேலை செய்யற பாரு அந்த இடம் அப்படியா அது கிடக்கட்டும் வச்சா